பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய ஒரு திருநாமம் குர்ஆனில் வரக்கூடியது. அதனை கொண்டு நம்முடைய அனைத்து தேவைகளையும் கஷ்டங்களையும் எவ்வாறு போக்கிக் கொள்வது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப் சேவ் பட்டன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் தொட்டால் நாம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆர்வமூட்டுகிறார்களோ அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அவர்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக, அவருடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பாயாக, கஷ்டங்களை நீக்குவாயாக, கடன்களை போக்குவாயாக, வாழ்க்கையிலே பரக்கத் செய்வாயாக, வருமானத்திலே பரக்கத் செய்வாயாக, இம்மை மறுமை வெற்றி பெற்றுக் கொடுத்தல் எங்களையும் அவர்களை ஆக்குவாயாக. ஆமீன். கிணத்துக்குருவிலே அல்லாஹ்வுடைய குர்ஆனில் வரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு இஸ்ம், ரெண்டு இஸ்மை சேர்ந்தது தான். அது எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி நெருப்பில் போடுறதுக்காக வேண்டி நம்ரூத் மிகப்பெரிய நெருப்பை ஏற்படுத்துகிறான். கடைசி என்னாச்சுன்னா பக்கத்தில் போக முடியல, அவ்வளோ பெரிய நெருப்பு. அதனால் வந்து ஒரு பரணி மாதிரி கட்டி அதில் நிற்க வச்சு அதில் தள்ளுறதுக்கு என்ன செய்ய எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. அந்த சமயத்தில் மலக்குகள் அல்லாட்ட கேட்குறான், யா அல்லாஹ், அவனுடைய ஹலீலை நெருப்பில் போட போகிறாங்கன்னு சொல்லும்போது, சரி நீங்கள் போய் கேளுங்க, அவருக்கு உதவி தேவை இருந்ததுன்னா, உங்களுடைய உதவி தேவை இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் அனுப்பி கொடுக்குறான். அங்கேருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வந்து, யா இப்ராஹிம், நீங்கள் சொல்லுங்கள், என்னை ஒரு ரக்கையினால் இதை அடிச்சேன்னு சொன்னால் நெருப்பில் அமர்ந்து போயிடும், உங்களை காப்பாற்றிடும் அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, உம்முடைய உதவின்னா எனக்கு தேவையில்லை, ஆனால் இறைவனுடைய உதவின்னா எனக்கு தேவை அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்திலையும் எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை, அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான், அல்லாஹ் என் கூட இருக்கின்றான் என்ற அந்த அல்லாஹ் எனக்கு போதுமானான்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை. அப்போ தான் என்ன செய்கிறாங்கன்னா தூக்கி போய் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போயிடுறாங்க. அப்போது நெருப்பில் தூக்கி போடுறாங்க. அப்போ ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அவங்க சொன்ன விஷயம் என்ன? ஹஸ்புன் அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் போதுமானவன், வ நிஅமல் வக்கீல், அவன் சிறந்த பொறுப்புதாரி. இறைவன் வானம் பூமியை படைத்த இறைவன் வந்து ஒரு பொறுப்புதாரி ஆகும் பொழுது அங்கே எந்த விதமான கஷ்டத்துக்கு வேலையே இல்லை. இதை சொன்ன உடனே அல்லாஹ் நெருப்பை பார்த்து கட்டளையிடுகின்றான், யா நாரு, நெருப்பே, கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு நீ பருதன் வ சலாமன், அதாவது குளிர்ச்சியாக ஆகிவிடு, அதே சமயத்தில் அவர் சுகம் தரக்கூடியதாக. ரொம்ப குளிர்ச்சியானா கஷ்டம். அப்போ என்ன சொல்கிறான்? குளிர்ச்சியாக இருக்கணும், பூஞ்சோலை மாதிரி ஆயின்னு என்ன சொல்கிறான்? அல்லாஹ் சொல்கிறான். அவங்க நெருப்பில் விழுகிறாங்க, ஆனால் நெருப்பு அவர்களை பொறுத்தவரையிலையும் ஒரு பூஞ்சோலையாக இருக்குது. இப்படியாக அவ காப்பாற்றுறான் அல்லாஹ் தாலா. இந்த சம்பவத்தில் நம்ம தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் உயிர் போகக்கூடிய ஒரு நிலைமை இந்த சமயத்தில் அல்லாஹ் தாலா காப்பாற்றணும். அந்த அர்த்தத்தை முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். ஹஸ்புன் அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் போதுமானவன். ஹஸ்புன் அல்லாஹ்னா அல்லாஹ் போதுமானவன். வானம் பூமியை படைத்த அல்லாஹ் நமக்கு போதுமாகவில்லையா? நிச்சயம் அல்லாஹ் போதுமானவன். நம்மை படைத்த, வானம் பூமியை படைத்த, மனிதர்களை படைத்த, மரங்களை படைத்த, மலைகளை படைத்த, கடலை படைத்த, அண்ட சராசரத்தை படைத்த அல்லாஹ் தாலா நமக்கு போதுமானவன் இல்லை? அலைசல்லா பி காஃபின் அபதா, அல்லாஹ் கேட்கின்றான். அலைசல்லாஹ் காஃபின், அலைசல்லா காஃபின் அபதா, ஒரு அடியானுக்கு அல்லாஹ் போதுமானவன் ஆகவில்லையா? அப்போது இந்த ஹஸ்புன் அல்லான்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இருக்குல்ல, பவர்ஃபுல்லானது. ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அவன் சிறந்த பொறுப்புதாரி. அல்லாஹ் எனக்கு போதுமானவன், எனக்கு மிகப்பெரிய பொறுப்புதாரி, சிறந்த பொறுப்புதாரி. இந்த வார்த்தையை நீங்கள் ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல் என்பதை 450 தடவை ஓதிட்டு சலவாத்து முன்பின் 11 தடவை ஓதிக்கங்க. இது சலவாத்து 11 தடவை 11 டைம்ஸ், இது 450, 450. அதுக்கப்புறம் உங்களுடைய தேவைகளை 7 தடவை, அதே சமயத்தில் 70 தடவை கேட்டால் 70 டைம் கேட்டால் ரொம்ப சிறப்பு. யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு இந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பாயாக. இந்த மாதிரி 70 தடவை, 70ங்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. என் நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வந்து 70 தடவை நீங்கள் அந்த முனாஃபிக்கான் துவா செஞ்சாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறான். இப்போ 70 அப்படிங்கிறது கணக்கு இருக்குது. அப்போது 7, சாதாரண 7 செய்யுங்க, இல்லை ரொம்ப பிரச்சனையாக இருந்தால் 70 தடவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சலவாத் 11 தடவை இதை காலை மாலை ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய எல்லா பிரச்சனையிலுமே தீரும். அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி தான், உயிரே போகக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி தான், உயிரை தான் நல்லா காப்பாற்றினா நமக்கு தெளிவான ஆதாரம் இருக்குது இல்லையா? அப்போது அப்படி எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தால் அல்லாஹ் தாலா இந்த பெயருடைய பரக்கத்தை கொண்டு பாதுகாப்போம். நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால் டெய்லி இதை ஓதிடணும். 450 தடவை ஓதிடணும். காலை மாலை ஓதிட்டே வந்துடணும். 10 நிமிஷம் கூட ஆகாது. ஹஸ்புன் அல்லாஹ் நீமலுக்கின்னு நீங்கள் ஓதுவதற்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையில் அனைத்து பிரச்சனையும் தீரும். கணித்துறையிலே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நம்ம அல்லாஹ்ட்ட உதவி தேடும் பொழுது நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு முழுமையான ஒரு அடிமையாக அடியானாக ஆகிவிட வேண்டும். ஒரு ராஜா கிட்ட ஒரு அடிமை இருந்தான்னு சொன்னால் அவனுடைய அத்தனைத்தையும் அவரே பார்த்துக்கிறார், எங்கேயும் ஆண்டு போக தேவையில்லை. ஏன்னா அவருக்காக தான் உழைக்கிறார். அதே மாதிரி நீங்கள் அல்லாவுக்காக ஆகும்போது அல்லாஹ் உங்களுக்காக விடுகின்றான். அப்போ என்ன செய்யணும்? இதுவரை நீங்கள் தொழுகலையா, நோன்பு நோக்கலையா, கவலைப்படாதீங்க. இப்போ ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள், அஸ்தஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி. அஸ்தஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் உன்னுடைய பாவமன்னிப்பு தருகின்றேன், உன் பக்கம் திரும்புகிறேன், அவ்வளோதான் இது அர்த்தம். அஸ்தஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி. இது ஒரு தடவை சொல்லிட்டு உள்ளத்தில் சொல்லணும், அதாவது சும்மா வாயில சொல்லக்கூடாது. அது நிச்சயமாக யா அல்லாஹ் நான் பாவமன்னிப்பு தேடுறேன், உன் பக்கம் திரும்புகிறேன் அப்படின்னு உண்மையை செஞ்சு 5 நேரம் தொழ ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு பின்னாடி சுன்னத்தா நஃபிலான வாஜிபான தொழுகையை விடாமல் தொழ முயற்சி பண்ணுங்கள். தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் தொழ முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ஃபர்லு ரொம்ப கட்டாயம். ரமலானில் ரமலான் ரொம்ப நெருங்கி வந்துச்சு, இன்னும் 3 மாதம் தான் இருக்குது. ரமலானில் ரமலானுடைய 30 நோமையும் நோற்றுங்க. ஜக்காத்து கடமையாக இருந்து ஜக்காத்து கொடுத்துருங்க. ஹஜ்ஜு கடமையாக ஹஜ் செஞ்சிருங்க. இது 5 கடமை உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வர நியத்தை வச்சு செஞ்சிருங்க. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் இருக்குது. ரமலானுக்கு ஒரு காலம் இருக்குது, ஹஜ்ஜுக்கு ஒரு காலம் இருக்குது. நியத்தை வச்சுருங்க செய்வேன்ட்டு, சக்தி இருந்தால் ஹஜ்ஜு செய்வேன் அப்படின்ட்டு. இப்போது இதை நீங்கள் உங்களை உண்மைப்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னால், 5 நேரம் தொழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னால், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த காலை மாதிரி ஓடிட்டு நிச்சயமாக நடக்கும். ஏன்னா நீங்கள் அல்லாட்ட ஐக்கியமாயிட்டீங்க. அதுக்கப்புறம் காலை மாலை முன்னும் நன்மை அதிகரிப்பதற்காக வேண்டி என்ன வழி அப்படின்னு சொன்னால், காலை மாலை தஸ்பியாத்துகளை உங்களுடைய வாழ்க்கையில் அங்கமாக்கிக் கொள்ளுங்கள். மூன்றாவது கலிமா சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் 100 தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர் நாலாவது கலிமா 100 தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி 100 தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 100 தடவை, ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப் 100 தடவை, ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 தடவை. இதை டெய்லி நீங்கள் காலை மாலை ஓட்டினீங்கன்னா உங்களுடைய அன்று முழுவதும் முழு பாதுகாப்பு, ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு. அன்று யாரெல்லாம் அமல் செஞ்சுருக்காங்களோ அவர்களுடைய அதிக அமல் செஞ்ச கூட்டத்தில் ஆகிவிடுவீங்க. அது மாத்திரம் இல்லாமல் 2000 ரஹமத் இறங்கும் உங்கள் மீது. இவ்வளோ பெரிய பாக்கியம். ஏன்னா செலவாத்தினால நீங்கள் 200 செலாத்துனா 2000 ரஹமத் இறங்கும். அப்போது உங்களுடைய தேவைகள், கஷ்டங்கள் நீங்கும், தேவைகள் நிறைவேறும், வருமானம் அதிகமாகும். ஏன்னா அதுக்குள்ள துவா இருக்குது. ரப்பி ஹபிலி முல்க இன்னக துல்ஹாப், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு துவா. அவன் காலை மாதிரி ஓயிட்டு வாங்க, அரை மணி நேரம் ஆக போகுது, அவ்வளோதான். இது செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையில் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். அது மாதிரி கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோர் செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. உற்றார் உறவினரை சேர்ந்து வாழுங்க. பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். விபச்சாரம் செய்கிறது, குடிக்கிறது, சூதாடுறது, வட்டி வாங்குறது, கொலை, தற்கொலை, சூதாட்டம், செய்வினை, இதெல்லாம் விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றவங்களுக்கு துன்பம் கொடுப்பதை விட்டு, மறுபடியும் பொருட்கள் அபகரிப்பதை விட்டு, கஷ்டங்கள் கொடுப்பதை விட்டு இதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். இது மாதிரி நன்மையை செஞ்சு தீமையை விட்டு தவிர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் மிகப்பெரிய பாக்கியம். இதுக்கு ஒரு படி மேலே இதை மக்களுக்கு நீங்கள் எத்தி வச்சிங்கன்னு சொன்னால், நபிசா சொன்னாங்க, நன்மையை ஏவி கொண்டிருங்கள், தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும், அதுக்கப்புறம் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்னு சொன்னால், நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருந்தால் நம்முடைய துவா கபூலாக நடக்கும். இப்போ நம்ம என்ன செய்யறது, நம்ம தெரிந்த நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்பில் இந்த இப்போ பேசின விஷயமே பல விஷயங்கள் நன்மையான விஷயங்கள் இருக்குது. அதனால் அதை அனுப்பி இந்த 5 பேருக்கு அனுப்பி வச்சிங்கன்னு சொன்னால் அந்த நன்மை ஏவி தீமை தடுத்த கூட்டத்தில் ஆகிவிடுவீங்க. இந்த மாதிரி நீங்கள் நன்மையின் பக்கம் திரும்பும் பொழுது உங்களுடைய துவா நிச்சயமாக கபூலாகும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. யாரெல்லாம் தஹஜ்ஜத் தொழுகிறீங்களோ அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு விசேஷ திக்கர் இருக்குது. தஹஜ்ஜத் உங்களுடைய வாழ்க்கையில் தொழுதுட்டு இருக்கீங்க, அல்லாஹ்வுடைய இறைநேசர் ஆகணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல காணணும், இந்த மாதிரி ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களுக்கு ஒரு திக்கர், இதே திக்கர் இருக்குது, ரகசிய திக்கர். அதை நீங்கள் என்னுடைய நம்பர் 9976841855, 9976841855, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புனா உங்களுக்கு நான் வந்து அந்த குரூப்பில் இணைச்சி விட்டு அதை கற்றுத் தருவேன் இன்ஷா அல்லாஹ். அது மிகப்பெரிய ஃபாய்தா. ஒன்றும் இல்லை, காலைல அரை மணி நேரம் சாயந்தரம் அரை மணி நேரம் செஞ்சால் போதும், ரொம்பலாம் கிடையாது. மிகப்பெரிய ஃபாய்தா தரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.